வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். தங்கம் வாங்கவுள்ளோருக்கு வெளியான முக்கிய தகவல். இலங்கை ரூபாய் மட்டுமே சட்டப்பூர்வமானது, மத்திய வங்கியின் அவசர அறிவிப்பு. உயர்தரம் முடித்த மாணவர்களுக்கு 5000 ரூபாய் மகிழ்ச்சி தகவல். மலசல கூடத்தில் குழந்தையை பெற்று பெட்டியில் மூடி வைத்த கொடூரம். மட்டக்களப்பு வைத்தியசாலையில் சிற்றூழியர் செய்த பயங்கரம். முப்படைகளுக்கு ஜனாதிபதி அழைப்பு. கேபிள் கார் விபத்தில் உயிரிழந்த பிக்குகளின் விவரங்கள் வெளியானது. வனவிலங்கு கணக்கெடுப்பின் போது பொதுமக்களால் வழங்கப்பட்ட தரவுகளில் 50% மாத்திரமே துல்லியமானவை, பிரதி அமைச்சர்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்து தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 11,37,461 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 40,130 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 3,21,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 36,790 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 2,94,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 35,120 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,80,950 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ரூபாய் மட்டுமே உள்நாட்டு பரிவர்த்தனைகளுக்கு சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட நாணயமாக உள்ளது என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கிரிப்டோ கரன்சி உலகளவில் மெய்நிகர் நாணயத்தின் ஒரு வடிவமாக அறிமுகப்படுத்தப்பட்டாலும் இலங்கை அதை சட்டப்பூர்வ நாணயமாக அங்கீகரிக்கவில்லை என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அனைத்து உள்நாட்டு பரிவர்த்தனைகளும் இலங்கை ரூபாவில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறிய பிற நாணயங்களில் எந்தவொரு கட்டணமும் செலுத்த அந்நிய செலாவணி சட்டத்தின் கீழ் முன் ஒப்புதல் தேவை என்று மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளார். ஏற்றுமதி வருமானம் ஈட்டுபவர்களுக்கு அமெரிக்க டாலர்களில் சில பரிவர்த்தனைகளை நடத்த சட்டத்தின் கீழ் வரையறுக்கப்பட்ட நெகிழ்வுத்தன்மை வழங்கப்படுகிறது. இருப்பினும் இந்த ஏற்பாட்டுக்கு வெளியே நாட்டிற்குள் உள்ள அனைத்து நிதி பரிவர்த்தனைகளும் ரூபாயில் இருக்க வேண்டும். இலங்கையில் தற்போது கிரிப்டோ கரன்சியை நிர்வகிக்கும் சட்டம் இல்லை. சில தனிநபர்கள் பல்வேறு வழிகளில் டிஜிட்டல் சொத்துக்களை பெற்றிருந்தாலும் மத்திய வங்கி கிரிப்டோ கரன்சியை செல்லுபடியாகும் முதலீட்டு கருவியாக அங்கீகரிக்கவில்லை.
கொழும்பு பங்குச்சந்தையில் வர்த்தகம் செய்யப்படும் பங்குகள் போன்ற ஒழுங்குபடுத்தப்பட்ட சொத்து வகைகள் போலல்லாமல் கிரிப்டோ கரன்சி நிதி ஒழுங்குமுறையின் எல்லைக்கு வெளியே உள்ளது. இலங்கை ரூபாவை மட்டுமே செல்லுபடியாகும் நாணய அலகாக சட்டம் அங்கீகரிக்கிறது என்றும் கிரிப்டோ கரன்சியை எந்த வகையான கொடுப்பனவுகளுக்கும் பயன்படுத்த முடியாது என்றும் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். உயர்தரம் முடிந்த மாணவர்களின் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக 5000 ரூபாய் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சபை முதல்வர் விமல் ரத்நாயக்க நேற்று இதற்காக முன்மொழிவு ஒன்றை நாடாளுமன்றத்தில் செய்துள்ளார். தொடர்ந்து மன்றில் உரையாற்றுகையில் உயர்தர பரீட்சைகளை முடிக்கும் மாணவர்களுக்கு திரைப்படம் பார்ப்பது அல்லது கடற்கரைக்கு செல்வது போன்ற பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என விமல் ரத்நாயக்க பரிந்துரைத்துள்ளார். மாணவர்கள் திரைப்படங்கள் மற்றும் நாடகங்களை பார்க்கவும், நல்ல இசையை கேட்கவும், கடற்கரைகளுக்கு செல்லவும், கலாச்சார நடவடிக்கைகளில் பங்கேற்கவும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். இளைய தலைமுறையினர் வயதுக்கு மாறும் போது இது ஒரு முக்கியமான படியாகும் என்பதால் இந்த விஷயத்தை பற்றி நான் ஒரு முறை பிரதமருக்கு நினைவூட்டினேன் என விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஒதுக்கீடு கலாச்சாரம் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் வேறு எந்த நோக்கத்துக்காகவும் பயன்படுத்தக்கூடாது என்றும் சபை முதல்வர் விமல் ரத்நாயக்க மேலும் வலியுறுத்தியுள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவின் மலசல கூடத்தில் குழந்தையை பிரசவித்து குழந்தையை கட்டிலின் கீழ் மறைத்து வைத்திருந்த சுகாதார சிற்றூழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவில் கடமையாற்றி வரும் 35 வயதுடைய சிற்றூழியரான இந்த பெண் திருமணமான 2 பிள்ளைகளின் தாயார் என தெரிவிக்கப்படுகிறது. நேற்று முன்தினம் அவர் வழமை போல் வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்துள்ள நிலையில் வயிற்று வலி ஏற்பட்டதால் அங்குள்ள மலசல கூடத்துக்கு சென்று யாருக்கும் தெரியாமல் ஒரு பெண் குழந்தையை பிரசவித்துள்ளார். பிறகு அக்குழந்தையை பெட்டியொன்றில் மூடி கட்டிலின் கீழ் மறைத்து வைத்துவிட்டு தனது கடமைகளை தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு இரத்தப்போக்கு அதிகரித்ததை அவதானித்த தாதியர் ஒருவர் அவரை வார்டில் அனுமதிக்க செய்துள்ளார். அங்கு சோதனை செய்த வைத்தியர்கள் அவர் குழந்தை பெற்றுள்ளதை கண்டறிந்தனர். இதனையடுத்து தேடிய போது பெட்டியில் போடப்பட்டு கட்டிலின் கீழ் மறைக்கப்பட்டிருந்த குழந்தை உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டது. குறித்த சிற்றூழியரின் கணவரும் குறித்த வைத்தியசாலையில் சிற்றூழியராக கடமையாற்றி வருவதாகவும் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக கணவன் கடந்த ஜூன் மாதத்திலிருந்து பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 38 வாரங்கள் முழுமையான கர்ப்பத்தில் 2 கிலோ 485 கிராம் எடையுள்ள பெண் குழந்தையை அவர் பிரசவித்திருந்தார். இச்சம்பவத்தை அடுத்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த குழந்தையின் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்பு பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளன. பிரிந்த கணவன் அக்குழந்தை தனக்கு பிறக்கவில்லை என தெரிவித்ததை அடுத்து குழந்தை மற்றும் தந்தையின் இரத்த மாதிரிகளை பெற்று DNA பரிசோதனை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளுக்கு அழைப்பு விடுத்து விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பை பேணுவதற்காக முப்படையினரை அழைத்துள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் 27ஆம் திகதிக்கு முதல் நடைமுறைக்கு வரும் இந்த உத்தரவு பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12ஆல் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் உருவாக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மெல்சிறிபுர நாவ் என ஆரண்ய சேனாசனத்தில் நேற்றிரவு நடந்த கேபிள் கார் விபத்தில் 7 பௌத்த பிக்குகள் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் ரஷ்ய பிக்கு ஒருவரும் ருமேனிய பிக்கு ஒருவரும் மற்றும் இந்திய பிக்கு ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து நிகழ்ந்தபோது கேபிள் காரில் பயணித்த மொத்தம் 13 பிக்குகளில் இருவர் அதிலிருந்து குதித்து தப்பிய நிலையில் மேலும் 4 பிக்குகள் படுகாயமடைந்தனர். தற்போது காயமடைந்த 6 பிக்குகளும் குருநாகலை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்த பௌத்த பிக்குகளின் விவரங்கள் பின்வருமாறு. வணக்கத்துக்குரிய மல்வானேகம சமிதி தேரர் 40 வயதுடையவர் ஆவார். வணக்கத்துக்குரிய நாவலப்பிட்டியே உத்தரானந்த தேரர் 27 வயதுடையவர் ஆவார். வணக்கத்துக்குரிய நுகேகொட விபசி தேரர் 37 வயதுடையவர் ஆவார். இந்திய பிரஜையான வணக்கத்துக்குரிய தம்மகவேசி தேரர் 31 வயதுடையவர் ஆவார். வணக்கத்துக்குரிய உடவளவே சுமரத்ன தேரர் 59 வயதுடையவர் ஆவார். ருமேனிய பிரஜையான வணக்கத்துக்குரிய தம்மரங்கி தேரர் 48 வயதுடையவர் ஆவார். ரஷ்ய பிரஜையான வணக்கத்துரிய தம்ரகித தேரர் 48 வயதுடையவர் ஆவார். இந்த ஆண்டு தொடக்கத்தில் நடத்தப்பட்ட விலங்கு கணக்கெடுப்பின் செலவை வேளாண் துணை அமைச்சர் நாமல் கருணாரத்னே வெளியிட்டார். பயிர் சேதப்படுத்தும் விலங்குகள் பற்றிய சரியான புரிதலை பெறுவதற்காக இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதாக அவர் கூறினார். அறிவியல் கொள்கை பதிலுக்காக திட்ட செலவு 70 மில்லியனை தாண்டியது என்ற கூற்றுக்களை மறுத்த துணை அமைச்சர் அதிகாரப்பூர்வ செலவு விவரத்தை வெளியிட்டார். கணக்கெடுப்பின் மொத்த செலவு 3.916 மில்லியன் என்று துணை அமைச்சர் கூறினார். அதிகாரப்பூர்வ அறிக்கையின்படி கணக்கெடுப்பு பின்வரும் விலங்கு எண்ணிக்கையை வெளிப்படுத்தியுள்ளது. டோங் குரங்குகள் 5.19 மில்லியன் ரூபாவும், லாங்கூர் குரங்குகள் 1.75 மில்லியன் ரூபாவும், மயில்கள் 4.28 மில்லியன் ரூபாவும், தண்டிலேனா அதாவது ராட்சத அணில் 2.67 மில்லியன் ரூபாவும் ஆகும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.